பாட்டி.
என்னடா செல்லம்?
பாட்டி, நம்ம நேற்று கடைக்கு போனோம்ல, சூப்பர் மார்க்கெட்டு, அங்கே நீங்கள் எனக்கு டைரி மில்க் சாக்லேட் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அது எடுத்துகிட்டு வந்து தரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நான் ரூமில் விளையாட்டுருக்குறேன்.
ஆ சரி தாங்க, எடுத்துன்னு வரேன். டிக்கிங்க வாம்மா,
ஆ, இதோ வரேன் பாட்டி. என்ன சொல்லுங்க.
அந்த டைரி மில்க்கு எடுத்துன்னு வா.
ஆ, இந்த எடுத்துகிட்டு வரேன் பாட்டி.
என்ன
இந்தாங்க டைரி மில்க்கு.
நான் என்ன கேட்டேன், நீ என்ன எடுத்துன்னு வந்திருக்க?
Dairy milk.
Dairy milk chocolate என்ன எடுத்துன்னு வா. ஓ, அப்போ சொ அப்படி சொன்னாதான் மண்டைக்கு ஏறும்.
பாட்டி, நேற்று நான் கடைக்கு போனேன்னா நீங்கள் டைரி மில்க்கு தனியாக சொல்லிட்டீங்க, இதை மட்டும் தான் பாட்டி வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம், உனக்கு டைரி வேணும் சொல்லி இப்படி வாங்கிட்டு வந்துட்டியே நீ. இந்தா டைரி நீயே வச்சுக்கோ. டைரி மில்க் ஒன்று வாங்கிட்டு வா கடைக்கு போய்.
சரி பாட்டி. பாட்டி இந்தாங்க பாட்டி, வாங்கிட்டேன்.
வாங்கிட்டியா? இனிமேல் உன்னை கடைக்கு அனுப்புகிறேன்னா பாரு. உன்னை கடைக்கு போகிறதுனால உனக்கு வேண்டியதெல்லாம் நீ வாங்கிட்டு வர.
போங்க, என்ன நான் போறேன்னா பாருங்க.
நீ போகாத, நானே போய் வாங்கிக்கிறேன். லக்ஷிதாங்க, என்ன பண்ணுறீங்க? இந்த சாக்லேட்டு சாக்லேட் சாப்பிடு.
பெயிண்டிங் பண்றேன் பாட்டி. நான் உங்கள்கிட்ட எப்ப சாக்லேட் கேட்டேன், இப்ப தரீங்க?
உங்கள் அக்கா வாழ்ந்தம்மா லேட்டு, நான் என்ன பண்ணுறது?
போங்க பாட்டி.
சரி சொல்லலாம்.